Recent Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராகினி கணேசன். இன்னைக்கு நம்ம வீடியோல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கண்டென்ட் பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன கண்டென்ட்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எயிட்டிஸ் அண்ட் நைன்டீன்ஸ்ல கொடி கட்டி பறந்த இரண்டு மிகப்பெரிய ஜாம்பவன்களோட படங்கள், அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களும் நடிச்ச படங்கள் எத்தனை தடவை ஒரே நாள்ல மோதி இருக்கு, அதுல எந்த படங்கள் பெரிய அளவுல வெற்றி பெற்றிருக்கின்றதா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். எப்படி நம்ம ரஜினி சாருக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் அந்த காலத்துல இருந்ததோ அதே அளவுக்கு ஈக்குவலா நம்ம விஜயகாந்த் அவர்களுக்குமே அவ்வளோ ஃபேன் பேஸ் இருந்திருக்கு. இதை நம்ம எல்லாருமே மறக்க முடியாது. அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு தீபாவளி, பொங்கல், நியூ இயர் இந்த மாதிரி ஸ்பெஷல் ஃபெஸ்டிவலுக்கு எல்லாமே அஞ்சுல இருந்து பத்து திரைப்படங்கள் கண்டிப்பா ரிலீஸ் ஆகும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல தான் ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு படங்கள் மட்டுமே ரிலீஸ் ஆகுது. அந்த காலகட்டத்துல ஒரு ஃபெஸ்டிவலுக்கு குறைஞ்சது அஞ்சு திரைப்படங்கள் கண்டிப்பா ரிலீஸ் ஆகும். அதுல ஒரு சில படங்கள் தோல்வியாகும், ஒரு சில படங்கள் வெற்றியாகும். அப்படி இருக்கும்போது நம்ம கேப்டன் விஜயகாந்த் திரைப்படங்களும் சூப்பர் ஸ்டார் நடிச்ச திரைப்படமும் கிட்டத்தட்ட பதினாறு தடவை ஒரே நாள் மோதி இருக்கு. இந்த டீடைல்ஸ் எல்லாமே பிரபல திரை உரிமையாளர்கள் கிட்ட இருந்து நம்ம கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன் தான். முதன் முதலா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச நான் சிகப்பு மனிதன் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச ராமன் ஸ்ரீராமன் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல நான் சிகப்பு மனிதன் ஒரு suspense thriller movie, Raman Sriraman ஒரு குடும்ப திரைப்படம். இந்த திரைப்படம் வெற்றி ஆகல. ஆனா நான் சிகப்பு மனிதன் மிகப்பெரிய ஹிட் கொடுத்துச்சு. அதுக்கு பிறகு அடுத்த வருஷமே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தீபாவளி அன்னைக்கு விஜயகாந்த் திரைப்படமும் ரஜினிகாந்த் திரைப்படமும் ஒரே நாள் நேரடியா மோதி இருக்கு. அதுல ரஜினிகாந்த் நடிச்ச மாவீரன் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச தர்ம தேவதை திரைப்படமும் தழுவாத கைகள் என்ற ரெண்டு படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல தர்ம தேவதை மட்டுமே ஹிட் ஆயிருக்கு. மத்த இரண்டு திரைப்படங்களும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல, அதாவது அடுத்த வருஷமே இதே தீபாவளி அன்னைக்கு மறுபடியும் ரஜினிகாந்த் மற்றும் விஜயகாந்த் நடிச்ச படங்கள் நேரடியா மோதி இருக்கு. இதுல ரஜினிகாந்த் அவர்களோட மனிதன் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களோட சட்டம் ஒரு விளையாட்டு மற்றும் உழவன் மகன் என்ற ரெண்டு திரைப்படமும் ஒரே நாள்ல வெளியாயிருக்கு. இதுல என்ன சர்ப்ரைஸ்னா மூன்று படங்களுமே நல்ல ஹிட்டான படங்கள் தான். ஆனா இதுல மனிதன் திரைப்படம் நிறைய நாள் ஓடி இருக்கு. ஆனா இதுல இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னா இந்த மூணு படங்களுமே வெள்ளி விழா கண்ட படங்கள். அடுத்து அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருஷமே ரஜினி அவர்கள் நடிச்ச வேலைக்காரன் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச வேலுண்டு வினையில்லை திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல வேலைக்காரன் திரைப்படம் மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருஷத்துல விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச செந்தூர பூவே திரைப்படமும் அது ரிலீஸ் ஆகி அஞ்சு நாள் கேப்ல ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச தர்மத்தின் தலைவன் திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல ரெண்டு படமுமே மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் தான். இதுல தர்மத்தின் தலைவன் திரைப்படத்தை விட செந்தூர பூவே திரைப்படம் அதிக நாள் ஓடி இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா அதே வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருஷத்துல பதிமூணு ஏப்ரல் அன்னைக்கு நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச குரு சிஷ்யன் திரைப்படமும் நம்ம விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச உள்ளத்தில் நல்ல உள்ளம் திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல குரு சிஷ்யன் படம் மிகப்பெரிய ஹிட் கொடுத்திருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, அதாவது அதே வருஷமே நவம்பர் எட்டாம் தேதி தீபாவளி அன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச கொடி பறக்குது திரைப்படமும் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச உழைத்து வாழ வேண்டும் திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல கொடி பறக்குதுன்ற திரைப்படம் மிகப்பெரிய ஹிட் ஆகல. ஆனா உழைத்து வாழ வேண்டும் திரைப்படம் குடும்ப பாங்கான திரைப்படம். அதனால ஒரு சில மக்கள் கிட்ட வரவேற்பு மட்டுமே பெற்றுச்சு. இதுல இன்னொரு அற்புதமான விஷயம் என்னன்னா, ஒரே வருஷத்துல கிட்டத்தட்ட ரஜினிகாந்த் அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச திரைப்படம் மூணு தடவை மோதி இருக்குங்க. இது அந்த காலத்துல மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தீபாவளியை முன்னிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச மாப்பிள்ளை திரைப்படமும் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச தர்மம் வெல்லும் மற்றும் ராஜநடை திரைப்படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச மாப்பிள்ளை திரைப்படம் மிகப்பெரிய ஹிட் கொடுத்திருக்கு. இதுல தர்மம் வெல்லும் திரைப்படம் ஆவரேஜ் சக்சஸும் ராஜநடை திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஜனவரி பதினாலாம் தேதி ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச பணக்காரன் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களோட புலன் விசாரணை திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல ரஜினியோட பணக்காரன் திரைப்படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட். இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அப்பவே ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச பணக்காரன் திரைப்படத்துக்கு ரிலீஸ்க்கு முன்னாடியே ஸ்பெஷல் ஷோவும் போட்டிருக்காங்க. இத அந்த காலத்திலே ஆரம்பிச்சு வச்சது யாருன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் வருஷத்துல ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச தளபதி திரைப்படமும் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு ஒரே நாள்ல.
ஏன்னா ரஜினிகாந்த். ஸோ இந்த படங்களுடைய லிஸ்ட் இதாங்க. ரஜினிகாந்துக்கு கமலஹாசன் போட்டி அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட ரஜினிகாந்த் கூட விஜயகாந்தும் வந்து நிறைய படங்கள் வந்து வெளியிட்டு வெற்றியும் கண்டிருக்காரு.
ஆனா அதுல ரஜினிகாந்த் நடிச்ச தளபதி திரைப்படம் மிகப்பெரிய ஹிட் கொடுத்த திரைப்படம். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் திரைப்படம் அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஹிட் ஆகல.
சில படம் தோல்வியும் கண்டிருக்காரு. இந்த சூழலில் எந்த நடிகருக்கு அப்போ இந்த நடிகருடைய படம் பெரிய லெவலில் ஹிட் ஆச்சு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக தெரிவிங்க.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பொங்கலை முன்னிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச மன்னன் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச சின்ன கவுண்டர் திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல ரெண்டு திரைப்படமே மிகப்பெரிய ஹிட்டான திரைப்படம் தான். ஆனா அதிக நாள் தியேட்டர்ல ஓடின திரைப்படம் எதுனா சின்ன கவுண்டர் தான். இதுல இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னா, விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச திரைப்படத்திலேயே அதிகமா ஓடின திரைப்படம் இந்த சின்ன கவுண்டர் திரைப்படம் தான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, அதாவது அதே வருஷத்துல தீபாவளியை முன்னிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச பாண்டியன் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச காவிய தலைவன் திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு ஒரே நாள்ல. இந்த ரெண்டு திரைப்படங்களுமே எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது வருஷம் பதினெட்டாம் தேதி பிப்ரவரி அன்னைக்கு நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச எஜமான் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச ஏழை ஜாதி திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச எஜமான் திரைப்படம் தான் மிகப்பெரிய ஹிட் கொடுத்த திரைப்படம், அதிக நாள் தியேட்டர்ல ஓடி இருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஏப்ரல் பதினாலாம் தேதி ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச வீரா திரைப்படமும் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச ஆனஸ்ட் ராஜ் திரைப்படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த டைம் மோதும் மோதுமே வீரா திரைப்படம் தான் அதிக நாள் தியேட்டர்ல ஓடி இருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச பாஷா திரைப்படமும் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச கருப்பு நிலா திரைப்படமும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல ரஜினிகாந்த் நடிச்ச பாஷா திரைப்படம் எவ்வளவு பெரிய ஹிட் கொடுத்த திரைப்படம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்ன வரைக்குமே ரஜினி ரசிகர்களை கேட்டா ஃபேவரட்டான திரைப்படம்னா கண்டிப்பா பாஷா தான் சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம், அதாவது அஞ்சு வருஷம் கேப்புக்கு அப்புறம் தான் இவங்க ரெண்டு பேருமே இவங்க நடிச்ச திரைப்படங்கள் மோதி இருக்கு. இதுல ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச படையப்பா திரைப்படம் ஏப்ரல் பத்தாம் தேதியும் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச பெரியண்ணா திரைப்படம் ஏப்ரல் பதினான்காம் தேதியும் ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துல ரெண்டு படங்களுமே ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல பெரியண்ணா திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல. ஆனா ரஜினி அவர்கள் நடிச்ச படையப்பா திரைப்படம் எந்த அளவுக்கு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கமலுக்கு தான் போட்டியா இருந்தாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படியும் ஒரு கருத்து பேசப்படுது. ஆனா உண்மையாவே நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுமே ரஜினிக்கு காம்படிஷனா தான் இருந்திருக்காரு. இதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.